நீட் தேர்வு எழுத அடையாள அட்டை ஏதுமில்லாமல் வந்த மாணவி, இருந்ததோ 7 நிமிடம் மட்டுமே. சிறிதும் யோசிக்காமல் அங்கிருந்த காவல் உதவி ஆய்வாளர் செய்த செயல். Tamilnadu முழுவதும் கடந்த மே 5ஆம் தேதி மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு நடைபெற்றது. இதேபோல் tirupaththur மாவட்டம் vaniyambadi யில் உள்ள ஜெயின் மகளிர் கல்லூரியில் நீட் தேர்வு மையத்தில் 768 பேர் தேர்வு எழுத ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த மையத்தில் வேலூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 494 மாணவிகளும் 246 மாணவர்களும் என 740 பேர் தேர்வு எழுத வந்திருந்தனர். காலை 11:30 மணி முதல் 1:30 மணி வரை தேர்வு மையத்திற்கு உள்ளே அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடைசி 7 நிமிடத்தில் 4 மாணவர்கள் வந்தனர். அதில் 2 பேர் அடையாள அட்டை எதுவும் இல்லாமல் வந்ததால் உள்ளே அனுமதிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. உடனடியாக அங்கு பணியில் இருந்த காவல் உதவி ஆய்வாளர் கணேஷ் அந்த 2 பேரின் ஆதார் எண்களை எழுதி கொண்டு அருகே உள்ள ஜெராக்ஸ் கடைக்கு ஓடிச் சென்று இணையத்தில் ஆதார் அட்டையை பிரிண்ட் எடுத்து வந்து கொடுத்தார். அதற்கு பின்னர் 2 பேரும் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். அதில் ஒரு மாணவி துள்ளி குதித்து மிகவும் மகிழ்ச்சியாக தேர்வு மையத்திற்கு சென்றார். யாரும் உதவ முன்வராத நிலையில் அடையாள அட்டை இல்லை என்ற காரணத்தால் மாணவர்களுக்கு தேர்வு எழுத முடியாத நிலை ஏற்பட்டுவிடுமோ என எண்ணி தக்க சமயத்தில் சமயோஜிதமாக சிந்தித்து கடைசி நிமிடத்தில் ஆதார் அட்டையை பிரிண்ட் எடுத்து வந்து கொடுத்த காவல் உதவி ஆய்வாளரின் செயலை அனைவரும் பாராட்டினர்.